Hello viewers, Pandian store சீரியலோட next week ப்ரோமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ராஜுவோட அம்மா இருந்துட்டு நகையெல்லாம் வந்து ராஜு கிட்ட தான் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா இருந்துட்டு எது கேட்டாலும் வந்து ராஜோட அம்மா சொல்ல மாட்டேங்கிறாங்க. நகை மட்டும் வரல அப்படின்னா நீ இந்த வீட்டில் சாப்பிடவும் கூடாது, தண்ணியும் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீலிங் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ராஜோட அம்மாவுக்கு. ராஜியோட அப்பாவோட தம்பி முத்துப்பாண்டி இருந்துட்டு, அண்ணா எனக்கு என்னவோ வந்துட்டு இவங்க ராஜிக்கு தான் வந்து எல்லா நகையும் கொடுத்து வச்சுருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது, நம்ம அவங்க வீட்டில் போயிட்டு செக் பண்ணால் எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்றாங்க. அதை கேட்டதும் அவங்களுக்கு இன்னும் ஷாக் ஆகிடுது ராஜோட அம்மாவுக்கு. இங்கே பாருங்கள், நான் ராஜிக்கெல்லாம் எந்த நகையும் கொடுக்கல, எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னோட பேச்செல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜோட அப்பா இருந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. என்ன நீங்கள் வந்து நினச்சிட்ருக்கீங்க, என்னோடய வீட்டு நகையெல்லாம் வந்துட்டு உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெளியே வந்து கோமதி சத்தம் போடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு நகையால் வந்து உங்கள் வீட்டு பொண்ணுக்கிட்ட தான் இருக்குது, மரியாதையாக நகையெல்லாம் கொடுங்கன்றாங்க. என்ன அண்ணி ஆச்சு, எதுக்காக வந்துட்டு இப்படி கத்திட்டு இருக்கிறாருன்றாங்க. நகையெல்லாம் வந்துட்டு நீங்கள் தான் வச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு, உங்ககிட்ட இல்லை தானே கோமதி அப்படின்றாங்க. என்னது நகையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எங்ககிட்ட எந்த நகையுமே கிடையாது அப்படின்றாங்க. பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து நான் இப்போ செக் பண்ண தான் போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நேராக வராங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கரெக்டாக அந்த டைமில் வரும்போது, நில்லுங்க, எதுக்காக வந்துட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நகையெல்லாம் நீங்கள் தான் திருடி வச்சுருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையாக வந்துட்டு நகையெல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. ராஜு அந்த டைமில் வராங்க. அப்பா என்னாச்சுப்பா, எதுக்குப்பா இப்படி சத்தம் போட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நகையெல்லாம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் ராஜு இருந்துக்கும் வந்து செமையாக ஷாக் ஆகுறாங்க. இதோட ப்ரொமோஷன் முடிச்சிருக்கு.